பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை ஆக்கிரமிக்க முயன்ற கும்பலுக்கு ஆதரவாக அடாவடி செய்த புகாரில் நீலாங்கரை போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆனந்த்பாபு மீது நீதிமன்ற உத்தரவுப்படி வழக்கு பதிந்திருக்கிறது சி.பி.ஐ. கூடவே, அவருடைய வீட்டில் 5 பேர் கொண்ட சி.பி.ஐ அதிகாரிகள் சோதனையிட்டு முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியிருக்கின்றனர். இந்த நிலையில் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் ஆனந்த்பாபு. தென்சென்னை பகுதியில் டபுள் டாக்குமென்ட் தயாரித்து நிலத்தை அபகரிக்கும் கும்பலுக்கு துணையாக இருந்திருக்கிறார் ஆனந்த்பாபு. அவர் தன்னிச்சையாகச் செயல்பட்டிருக்க வாய்ப்பில்லை. சில காவல்துறை உயரதிகாரிகளின் ஆசியோடுதான் அபகரிப்பு கும்பலுக்கு துணையாக இருந்திருக்கிறார். இதில் அந்த உயரதிகாரிகளுக்கும் பங்கு போனதா? இதுபோல வேறேதும் நிலத்தகராறில் மிரட்டி பணம் பறித்திருக்கிறார்களா என்பதையெல்லாம் விசாரித்து வருகிறோம். நிலத்தகராறு விவகாரத்தை விசாரித்து 8 வாரங்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவிட்டிருக்கிறது நீதிமன்றம். இந்த விவகாரம் பல காக்கிகளின் தொப்பிகளை பறிக்கப் போகிறது என்கிறார்கள் சி.பி.ஐ வட்டாரத்தில். திமுகவுடனான உரசல் காரணமாக விரக்தியிலிருக்கும் வி.சி.கவை எப்படியாவது தங்கள் பக்கம் இழுத்துவிடலாம் என கணக்கு போட்டு காய்நகர்த்திக் கொண்டிருக்கிறது அதிமுக வட்டாரம். இந்த நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, தமிழகத்தில் அதிமுக, திமுக என யார் ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை. அப்படி பங்கு கொடுத்தால் நல்லாட்சி செய்ய முடியாது என வாய்த்துடுக்காக பேசியது அதிமுக தலைமையை கோபப்படுத்திவிட்டதாம். இதையடுத்து செல்லூர் ராஜுவை அழைத்த எடப்பாடி தரப்பு, எத்தனை முறை உங்களுக்கு சொல்றது, தேவையில்லாத விவசாயங்களில் கருத்து சொல்ல வேண்டாம் என்று. திமுகவில் இல்லாவிட்டால் அதிமுகவில் நமக்கு இடமிருக்கிறது என்ற எண்ணத்தை பிற கட்சிகளிடம் ஏற்படுத்த நாங்கள் படாத பாடுபடுகிறோம். நீங்கள் தேவையில்லாமல் பேசி வாசலை அடைக்கக்கூடாது என கடிந்து கொள்ள அப்செட் ஆகிவிட்டாராம் செல்லூர் ராஜு. மக்கும் ஸ்டாலினை திருமா சந்தித்த பிறகு நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இவங்க என்னடான்னா ஏதேதோ காரணம் சொல்லறாங்க என பொறுமுகிறது செல்லூரார் தரப்பு. பாஜக வில் உறுப்பினர் சேர்க்கை மந்தமாக நடப்பதற்கு அதை கண்காணிப்பதற்கு நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்களை நியமித்ததில் நடந்திருக்கும் குளறுபடிகள்தான் காரணம் என்கிறார்கள் கமலாலய வட்டாரத்தில். உதாரணமாக எல் முருகன், வினோஜ் பி செல்வம் போன்றோரை தென் மாவட்டங்களுக்கு, இராம சீனிவாசனை திருவண்ணாமலை வாழ்க்கை பங்குகள் தவறும் என்பதாக நியமித்திருக்கிறார்கள். இந்த உறுப்பினர் சேர்க்கையை சரியான பாதையில் கொண்டு செல்லவோ, அந்த பகுதியைச் சேர்ந்த மாற்றுக் கட்சியினருடன் பேசி அவர்களை பாஜகவுக்கு அழைத்து வரவோ முடியவில்லை என கொதிக்கிறார்கள் கமலாலய நிர்வாகிகள். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் சாமி தரிசனம் செய்ததோடு எதிரிகளை வீழ்த்தி நினைத்த காரியம் தடையின்றி நிறைவேற நடத்தப்படும் சத்ரு சம்ஹார பூஜை மற்றும் விசேஷ யாகத்தையும் நடத்தியிருக்கிறார் அந்த சங்கத்து நடிகர். எதற்காக இந்த யாகம் என கேட்டால், தயாரிப்பாளர் சங்கத்தினரோடு பிரச்சனை, நடிகர் சங்க பிரச்சனை, அரசியல் நுழைவு குறித்த குழப்பம் என பல்வேறு சிக்கல்களுக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன். அதிலிருந்து விடுபட வேண்டுமானால் முருகன் கோயிலுக்குச் சென்று வர வேண்டும் என அவருடைய ஆஸ்தான ஜோதிடர் சொல்லியிருந்தார். அதன்படிதான் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. தற்போதைய அண்ணன் மனதளவில் கூடுதல் உற்சாகத்தோடு இருக்கிறார் என்கிறார்கள் நடிகருக்கு நெருக்கமானவர்கள்.
தென்கோடி மாவட்டத்தின் பிரதான பகுதியில் இருக்கும் 10 ஏக்கர் நிலத்தை பிளாட் போட்டு விற்பதில் அதீத ஆர்வம் காட்டுகிறாராம் அமைச்சரின் வாரிசு. இதற்காக அந்த இடம் நீண்ட காலமாக வில்லங்கத்தில் இருந்தது. மாவட்ட நிர்வாகம் வழக்கை சரியாக நடத்தாததாலும் மேல்முறையீட்டுக்குச் செல்லாததாலும் தனிநபர்களுக்கு சாதகமாக தீர்ப்பானதாம். இப்போது கூட மாவட்ட நிர்வாகம் மேல்முறையீட்டுக்குச் செல்லலாம். ஆனால் அதை தடுத்து நிறுத்தியதற்கு பிரதிபலனாகத்தான் அதை பிளாட் போட்டு விற்பதில் கூட்டாளியாகியிருக்கிறார் வாரிசு. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.